உவகை பொங்க ஜெபமாலை மணி உருட்டி ஜெபிக்கின்றோம். புவனம் முழுதும் அம்மா ஒன்றன் புகழை உரைக்கின்றோம். உவகை பொங்க ஜெபமாலை மணி உருட்டி ஜெபிக்கின்றோம். புவனம் முழுதும் அம்மா ஒன்றன் புகழை உரைக்கின்றோம். தாயே மரியே வாழ்க வாழ்க, தாயே மரியே வாழ்க வாழ்க. கண்ணின் மணியில் காட்சியனைத்தும் குவித்து அறிதல் போல், கண்ணின் மணியில் காட்சியனைத்தும் குவித்து அறிதல் போல், மறை உண்மை முழுதும் ஜெபமாலையில் தெரிய வருகின்றோம். மறை உண்மை முழுதும் ஜெபமாலையில் தெரிய வருகின்றோம். தாயே மரியே வாழ்க வாழ்க, தாயே மரியே வாழ்க வாழ்க. பூவகை பொங்க ஜெபமாலை மணி உருட்டி ஜெபிக்கின்றோம். புவனம் முழுதும் அம்மா ஒன்றன் புகழை உரைக்கின்றோம்.
அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழியில்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்கள் அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே. இத்தகையவற்றை செய்வோருக்கு கடவுள் அளிக்கும் தீர்ப்பு நீதி வழுவாதது என்பது நமக்கு தெரியும். இவற்றை செய்வோர் மேல் தீர்ப்பளிக்கும் நீங்களும் இவற்றையே செய்து வருகிறீர்கள். நீங்கள் மட்டும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என நினைக்கிறீர்களா? அல்லது அவரது அளவற்ற பரிவையும் சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் ஏளனம் செய்கிறீர்களா? உங்களை மனமாறச் செய்வதற்கே கடவுள் பரிவு காட்டுகிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் கடின உள்ளம் உங்களை மனமாற விடவில்லை. ஆகையால் கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளில் உங்களுக்கு வரப்போகும் தண்டனையை சேமித்து வைக்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார். மன உறுதியோடு நற்செயல் புரிந்து மாட்சி, மாண்பு, அழியாமை ஆகியவற்றை நாடுவோருக்கு அவர் நிலை வாழ்வை வழங்குவார். ஆனால் தன்னலம் நாடுபவர்களாய் உண்மைக்கு பணியாமல் அநீதிக்கு பணிபவர்களின் தலைமேல் அவருடைய சினமும் சீற்றமும் வந்து விழும். முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும், அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும். அவ்வாறே முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். ஏனெனில் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். பரிசேயரே, உங்களுக்கு கேடு! ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு! லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, வசனங்கள் நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறி இலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாய் படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றைத்தான் கடைப்பிடித்திருக்க வேண்டும். ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது.
ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வழிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்கள். ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறார்கள். திருச்சட்ட அறிஞருள் ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார். அதற்கு அவர், ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, வெளிநாட்டின் பின்னணியில் சொல்லப்படும் ஒரு வேடிக்கையான கதை. தாத்தா ஒருவர் தன் நண்பரை பார்க்க போவதாக பாட்டியிடம் சொல்லிவிட்டு காரில் வேகமாக கிளம்பினாராம். பாட்டியோ வீட்டில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் தொலைக்காட்சியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வழி சாலையில் ஒருவர் தவறான திசையில் தாறுமாறாக வண்டி ஓட்டுவதாகவும், எனவே அந்த சாலையில் வாகனத்தில் செல்பவர்கள் கவனமாக செல்லும்படியாகவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று காவல்துறை அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த குறிப்பிட்ட சாலையில்தான் தாத்தாவும் தன் நண்பரை பார்க்க சென்று கொண்டிருந்தார். காவல்துறையின் இந்த அறிவிப்பினை கேட்ட பாட்டி உடனே பதற்றத்தோடு தாத்தாவின் அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு, தயவு செய்து கவனமாக செல்லுங்கள், நீங்கள் போகிற ஒரு வழி பாதையில் யாரோ ஒரு முட்டாள் எதிர்த்திசையில் கண்மூடித்தனமாக வண்டி ஓட்டுவதாக காவல்துறையினர் அறிவிப்பு தருகின்றனர் என்று சொன்னாராம். அதற்கு தாத்தா, ஒருவன் மட்டுமல்ல, இந்த ரோட்டில் எல்லா முட்டாள்களுமே எதிர்த்திசையில்தான் வண்டியை ஓட்டிக்கொண்டு வருகிறார்கள் என்றாராம். அதாவது கண்மூடித்தனமாக வண்டி ஓட்டிச் சென்றது தாத்தா தான், ஆனால் மற்றவர்கள் அவ்வாறு வருவதாக எண்ணிக்கொண்டார். அன்பிற்குரியவர்களே, நம்மில் பலர் இந்த தாத்தாவை போலத்தான் நம்மிடம் பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு பிறரின் பிரச்சனைகளை பார்த்து அவர்களை தோற்றுகிறோம். இதையே புனித பவுல் முதல் வாசகத்தில் தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே என்கிறார். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் தங்களது ஒட்டுமொத்த நேரத்தையும் ஆற்றலையும் இயேசுவில் குற்றம் கண்டுபிடிப்பதில் செலவிட்டனர். ஆனால் தங்களுடைய குறைகள் மட்டில் விழிப்புணர்வு அற்றவர்களாக இருந்தனர். அவர்களிடமிருந்த குறைகளையே இயேசு இன்றைய நற்செய்தியில் பட்டியலிடுகின்றார்.
நாமும் பரிசேயர்களைப் போல பிறரது குறைகளை கண்டுபிடித்து அவர்களை பற்றி அவதூறாக பேசுகின்றோம். ஆனால் நம் குறைகளை நாம் வசதியாக மறந்து விடுகின்றோம். இதை பற்றி கவிஞர் வைரமுத்து கூறுகின்ற பொழுது, நம்மில் பலருக்கு அடுத்தவர் முதுகில் அழுக்கெடுத்து அதை வியாபாரம் செய்வது கைவந்த கலை என்கின்றார். குற்றம் கண்டுபிடிக்கின்ற மனிதர்களாக நாம் வாழக்கூடாது என்று அறிவுறுத்துகின்ற புனித பவுல் நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்கிற செய்தியையும் நமக்கு தருகின்றார். மன உறுதியோடு நற்செயல் புரிந்து மாட்சி, மாண்பு, அழியாமை ஆகியவற்றை நாடக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இத்தகைய மனிதர்களாக நாம் வாழுகின்ற பொழுது பெருமையும் மாண்பும் அமைதியும் நமக்கு கிடைக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, பிறரில் நாம் குற்றம் கண்டுபிடிக்கின்ற பொழுது அது தொடக்கத்தில் நமக்கு இன்பம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அது பிரச்சனைக்குரிய ஒன்றாக மாறிவிடுகிறது. நற்செயல் புரிவதும் மாண்புக்குரியவற்றை தேடுவதும் தொடக்கத்தில் கசப்பானதாக நமக்கு இருக்கக்கூடும். ஆனால் காலப்போக்கில் அது களிப்பையும் மகிழ்வையும் நம் வாழ்விற்குள் கொண்டு வந்து விடுகின்றது. மன்றாடுவோமாக. இறைவா, பிறருக்கு எதிராக நாங்கள் தீர்ப்பளிக்கும் போது நாங்கள் எங்களுக்கே தண்டனை தீர்ப்பை வரவழைத்துக் கொள்ளுகிறோம் என்பதை உணர எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.
இறைவா ஒரு வரம் வேண்டுமே, தினமும் உனை பாடும் அருள் வேண்டுமே, மலர் போல மனம் வேண்டுமே, மெழுகாய் ஒளி வீசும் குணம் வேண்டுமே. எத்தனை அழகு எத்தனை சிறப்பு இறைவா உன் படைப்பு, இப்புவி மீது ஏன் என்னை படைத்தாய் அதுதான் என் வியப்பு. விண்ணகம் இருந்து மண்ணகம் வந்தாய் எப்படி அந்த கனிவு, அப்பனே உன்னை அப்பமாய் தந்த அன்பிற்கு சமமா உலகு. இறைவா ஒரு வரம் வேண்டுமே, தினமும் உனை பாடும் அருள் வேண்டுமே.
காலையில் கிழக்கில் பூக்கிற கதிரில் உன்முகம் பார்க்கிறேன். தாய் விரல் போல கோதிடும் காற்றில் உன் குரல் கேட்கிறேன். தோட்டத்து பூவின் வாசத்தில் உந்தன் தோற்றத்தை பார்க்கிறேன். வாழையை பார்க்கும் போதெல்லாம் உந்தன் வாழ்க்கையை பார்க்கிறேன். இலை கொண்ட மரங்கள் வண்டு வந்த பூவில் நன்றி சொல்லி பறவை நானும் உன்னை பாடுவேன். தனியாக நதிகள் நானு கூட தலையை தாழ்பணிந்து தொழுது நானும் உன்னை பேசுவேன். எத்தனை அழகு, எத்தனை சிறப்பு இறைவா உன் படைப்பு. இப்புவி மீது ஏன் என்னை படைத்தாய், அதுதான் என் வியப்பு. விண்ணகம் இருந்து மண்ணகம் வந்தாய், எப்படி அந்த கனிவு? அப்பனே உன்னை அப்பமாய் தந்த அன்பிற்கு சமமா உலகு. இறைவா ஒரு வரம் வேண்டுமே, தினமும் உனை பாடும் அருள் வேண்டுமே. தண்ணீரின் மீது கைகளை வைத்தாய், ரசமாயானது. பூங்கடல் மீது பார்வையை வைத்தாய், புயலும் போனது. பாவத்தின் மரத்தை தோள்களில் வைத்தாய், சிலுவை பூத்தது. எங்களுக்காக உன்னை வைத்தாய், மீட்பு வாய்த்தது. வெறுத்தாலும் அன்பு வீழும்போதும் உண்மை, தப்பு செய்த பெண்ணை மன்னித்து நீ மாற்றினாய். நோய் என்றால் மருந்தாய், ஏழை என்றால் விருந்தாய், மந்தை போல உன் முன் தந்தை போல தேற்றினாய். எத்தனை அழகு, எத்தனை சிறப்பு இறைவா உன் படைப்பு. இப்புவி மீது ஏன் என்னை படைத்தாய், அதுதான் என் வியப்பு. விண்ணகம் இருந்து மண்ணகம் வந்தாய், எப்படி அந்த கனிவு? அப்பனே உன்னை அப்பமாய் தந்த அன்பிற்கு சமமா உலகு. இறைவா ஒரு வரம் வேண்டுமே, தினமும் உனை பாடும் அருள் வேண்டுமே. மலர் போல மனம் வேண்டுமே, மெழுகாய் ஒளி வீசும் குணம் வேண்டுமே.